Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். ஆமென். பாருங்க, இதுக்கு முந்தின வசனத்தை நாம் பார்த்தோம் என்றால், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது. ஆமென். இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாயிருக்கிறான். ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். ஆமென். பாருங்க, இது தேவன் ராஜ்யத்தை பற்றி நாம் பார்த்தோம். தேவன் ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. அப்ப அந்த தேவன் ராஜ்யம்தான் இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு அதுக்குள்ள காரியங்களை நாம் செய்ய வேண்டும். பாருங்க, பரலோக ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்க வேண்டும். தேவர், அதனால தான் ஆண்டவர் நம்மளை ஒரு அம்பாசிடராக இந்த பூமியில அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு, அவருடைய ராஜ்யத்தின் வேலைகளை இந்த பூமியில செய்வதற்கு. அப்ப மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பரலோக ராஜ்யம் சமீபமாய், பூமிக்கு சமீபமாய் இருக்கிறது. அந்த ராஜ்யம் இந்த இடத்துல வருவதற்கு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவன் ராஜ்யம் நமக்குள்ளே வந்திருக்கிறது. பாருங்க, ஆனபடியினாலே சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். அப்ப தேவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது என்பதை நாம் அனுபவித்தோம் என்றால், நாம் எல்லாரோடமும் கூடுமானவரை எல்லாரோடும் சமாதானமாக இருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க காரியங்களை நாம் பார்க்க முடியும். அப்ப சமாதானம், ஆண்டவர் இந்த சமாதானத்தை தான் உலகம் கொடுக்க முடியாத மெய் சமாதானத்தை தேவன் தான் தர முடியும். அவர் தான் தராரு. உலகத்தில் இருக்கிற சமாதானங்கள்லாம் ஒரு டெம்பரவரி, அது நிரந்தரம் கிடையாது. அப்ப சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். அப்போ நம்ம எப்படி நம்மளோட தாட் எப்பவுமே இருக்கணும்னா சமாதானம், சமாதானம். ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை தான் அந்த இடத்துல சமாதானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களா, சமாதானம் பண்ணுகிறதுக்கு ஏதுவான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் நாம் நாட வேண்டும். இன்னும் ரெண்டாவது அந்யோன்ய பக்தி விருத்தி. அந்யோன்ய பக்தி விருத்தி, வெறும் பக்தி விருத்தி இல்லை, அந்யோன்ய பக்தி விருத்தி. நம்ம பாருங்க, ஒரே ஒரு அந்யோன்யம். நம்ம வந்து ஒவ்வொருவரும் பலதரப்பட்ட இருதய சுபாவம் உள்ளவர்கள் ஆலயத்துக்கு வருவார்கள், கூடுவோம், ஒன்றாய் கூடுவோம். அப்போ பலதரப்பட்ட சுபாவம் திங்கிங்கில் இருக்கிறவங்களாம் ஒன்று சேர்ந்து கிறிஸ்துவின் சரீரத்தில் அவயங்கிற ஒரு அவயம், அந்த அந்யோன்யம், அந்த ஒரு பிணைப்பு நமக்கு இருக்க வேண்டும். அந்த பிணைப்பு, அந்த அந்யோன்ய பக்தி விருத்தி வேணும். அது அந்யோன்யமாக இருக்க வேணும். ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தர் மூஞ்சி திருப்பிட்டு போகிறதும், பிரைசலான்னு சொல்லிட்டு முகத்துக்கு பின்னாடி அவங்கள பற்றியே வேறுபடியாக நினைக்கிறதும் பேசுவதும் அது ஆண்டவர் விரும்புகிற காரியம் கிடையாது. ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளை நாம் நாடக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் எதை எதை நாடணும்? சமாதானத்துக்கு அடுத்தவைகளை நாடணும். அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளாக நாம் அதை நாட வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார். காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பரலோக ராஜ்யத்தில், அந்த பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டது, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் பாருங்க. சமாதானம், சமாதானம். நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவர்களாக நாம் அதையே நாட வேண்டும் என்று ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் வந்திருக்கிறோம். ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனை, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வர கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி அப்பா. நாங்கள் சமாதானத்துக்கு அடுத்தவைகளை நாடும்படியாகவும் ஆண்டவரே அப்பா அந்யோன்ய பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை ஆண்டவரே நாங்கள் செய்யும்படியாக இதே நாட வேண்டும் என்று ஆண்டவரே ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் அப்பா, வெளிப்படுத்தினீர். நன்றி தகப்பனே. எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஜென்ம சுபாவங்களை எல்லாத்தையும் எடுத்து போடுங்க அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சுபாவம் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த 2025 வருஷத்தின் அக்டோபர் மாதத்தின் 5ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. எங்களை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீர். நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, இந்த நாளை கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். எந்த தீங்கு அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்வதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல் ஆவிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய இரத்த கோட்டைகளை ஒவ்வொரு பொதிந்து பாதுகாத்து வழிநடத்துக்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.